இருக்கிறார். வணக்கம் பாலமுருகன், விபத்திற்கான காரணம் என்ன? காயமடைந்தவர்களின் நிலை தற்போது எவ்வாறு இருக்கிறது? கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து ஆறாவயல் கிராமம் வழியாக தேவகோட்டையை நோக்கி சென்ற அரசு நகர் பேருந்தை தற்காலிக பணி ஓட்டுநர் ஜான் என்பவர் வந்து ஓட்டி வந்தார். அப்போது கண்டதேவி முக்கு பகுதியில் அரசு பேருந்து செல்லும் வழியில வந்து டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரத்தில் இருந்த மரத்தில் வந்து விபத்து மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் நடத்துனர் கண்ணன் மற்றும் பயணிகள் பதிமூணு பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் அனைவரும் தேவகோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில வந்து கண்ணன் மற்றும் சுப்பம்மாள் இருவரும் மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து ஆறாவயல் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு கள நிலவரங்களையும் வழங்கமைக்கு நன்றி பாலமுருகன். உள்ளூர் செய்திகள் சிலவற்றை என் தமிழ்நாடு செய்தி தொகுப்பில் காண்போம்.
தமிழ்நாடு, என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு.